இப்போ ஒரு செயல் வந்து செய்ய நம்மளே வந்து கேட்போம். சில விஷயம் வந்து நானே வந்து பாபா கிட்ட வந்து சில எப்பவுமே எந்த விஷயம் செய்யணும்னாலுமே அவர்கிட்ட கேட்டுட்டு தான் செய்வேன். அவர் செய்யாதன்னு சொன்னார்னா செய்யவே கூடாது. ஏன்னா அந்த புக்லேயே வந்து நம்ம தெளிவாகவே அதிலே சொல்லியிருப்பாங்க.
ம். கண்டிப்பா.
சாதாரண நேரத்துல இருந்தோம்னா நம்மளால அந்த இது ஃப- செஞ்சிருக்கவே முடியாது. அப்படியே டயர்ட் ஆயிடுவோம், அப்படியே விழுந்துருவோம். ஆனா அவருடைய செயல்லாம் நம்ம வந்து செய்யறோம் அப்படின்னா அந்த ஆன்ம சக்தி எங்கேருந்து தான் வரும்னே தெரியாது.
ஆமா.
சா
இப்போ ரீசெண்டாக நான் வந்து கொஞ்சம் யூடியூப்ல பார்க்குறப்போ சரி, நிறைய மீடியாஸில், சோஷியல் மீடியாஸ்லலாம் பாபாவை வந்து கும்பிட்டா கஷ்டமா இருக்கு, கஷ்டப்படுறாங்க அப்படின்னு நிறைய வந்து வீடியோஸ்ல வந்து பேசுறாங்க மேம். அந்த மாதிரி அது எதனால அந்த மாதிரி, அதை பத்தி நீங்க அஹ், கருத்து என்ன மேம் உங்களுக்கு?
அது வந்து எப்படி சொல்றதுன்னா, அந்த மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. ஆனா என்ன இதுல என்னுடைய புரிதல் வருது அப்படி பேசுறாங்கன்னா, அவங்க வந்து முழுமையா பாபாவை ஒண்ணு நம்பாத இருக்கணும்.
Okay
இல்லைன்னா வந்து அவங்களுக்கு புரிதல் இல்லை.
okay
என்ன வந்து செய்ய, ஏன்னா எப்பவுமே பாபா வந்து ஏதாவது ஒரு விஷயம் செய்யறாருன்னா அது வந்து கட்டாயமா ஒரு நன்மைக்கு மட்டும்தான் அவர் செய்யறது. அதுவும் அது வந்து எந்த அளவுக்கு நமக்கு புரிதல் கொடுக்கறது அப்படின்றதும் வந்து அதுல முக்கியமா வந்து செயல்படும்.
very nice.
இப்போ ஒரு செயல் வந்து செய்ய நம்மளே வந்து கேட்போம். சில விஷயம் வந்து நானே வந்து பாபா கிட்ட வந்து சில எப்பவுமே எந்த விஷயம் செய்யணும்னாலுமே அவர்கிட்ட கேட்டுட்டு தான் செய்வேன். அவர் செய்யாதன்னு சொன்னார்னா செய்யவே கூடாது. ஏன்னா அந்த புக்லேயே வந்து நம்ம தெளிவாகவே அதிலே சொல்லியிருப்பாங்க.
ம். கண்டிப்பா கண்டிப்பா
நீ இருக்கணும் அப்படின்னு சொன்னா அவங்க இருக்கணும், அதை செய்யாதீங்கன்னா அதை செய்யக்கூடாது.
கண்டிப்பா கண்டிப்பா
ஆனா செய்யா செய்யாதன்னு சொல்லி நான் செஞ்சு சில இதுல மாட்டியிருக்கேன்.
மாட்டியிருக்கோம்.
ஆனா எனக்கு வந்து நான் சொல்லி தான் செய்வேனே, பாபா நீங்க சொல்றீங்க, என்னோட லைஃப் எக்ஸ்பீரியன்ஸே வந்து அந்த மாதிரி இருந்திருக்கு. ஆனாலும் வந்து இதுல வந்து என்னால செய்ய முடியாத இல்லை, ஏதோ ஒரு விஷயத்துல நான் வந்து இதுல மா இது பண்ணிட்டேன், அதனால நான் செஞ்சிடறேன். இருந்தாலும் என்னை எந்த வழியிலையும் கைவிடாதீங்க.
நிச்சயமா மேம்.
நான்
இப்போ இப்போ வந்து பாபாவோட ஸ்பெஷாலிட்டியே வந்து உதி சொல்லுவோம் இல்லையா?
ம்
அஹ், பாபாவோட உதி இருந்ததுன்னா அது எப்பேற்பட்ட நோயும் வந்து குணமாகும்.
சரியாயிடும். ஆமா,
அந்த மாதிரி உங்களுக்கு எதனா எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கா மேம்?
நிறைய எக்ஸ்பீரியன்சஸ் இருக்கு. இது எனக்கு மட்டும் இல்ல, இதுல வந்து நிறைய பேர் அதை வாங்கி ஊதி
எனக்கும் இருக்கு. ஆனாலும் உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை வந்து நேயர்கள் கேட்கணும் அப்படிங்கிறதுக்காக ma'am.
இது வந்து ஆமா, இல்ல இது வந்து முக்கியமா எதுக்கு சொல்ல வந்தேன்னா, ஃபாரின்ல நடந்திருக்கு ஒருத்தங்க. அது ஏன்னா இப்ப நம்மலாம் வந்து நம்ம நம்ம வந்து பாபா தெரியும், அது நமக்கு ஒரு கலாச்சாரம் வழியாகவும் நம்ம வந்து டீப்பா அதில் ரூட்டடா இருப்போம்.
Very good, very good. பாரத நாடு. ஆமா, கண்டிப்பா. ஆமா, இங்கேயே வந்து பிறந்தாரு அவரு, இங்கேயே இருந்தாரு அப்படிங்கறதுனால
இப்ப பிறந்தது, ஆமா ஆமா. அதுவும் இல்லாத பாபா பத்தி நம்ம நிறைய தெரிஞ்சியும் தெரிஞ்சிருக்கு. நம்ம வந்து அவரே ரொம்ப நல்லா அஹ், வழி நடத்துறாரு, நம்ம வழிபட்டுட்டு இருக்கோன்றப்ப நமக்கு நிறைய அந்த உதியோட எக்ஸ்பீரியன்ஸ்ல நல்லா நிறைய வந்து நம்ம பார்த்துருப்போம்.
வழி நடத்துறாரு.
ஆனா இது வந்து ரீசெண்டாக ஏன் பதிவு பண்ணணும்னு நினைக்கிறேன்னா, என்னுடைய ஃப்ரெண்டு ஒருத்தவங்க ஃபாரின்ல இருக்கிறாங்க.
கண்டிப்பா. சரி.
அவங்க வந்து எனக்கு இது வந்து இது நான் பாபாவுடைய டிவோட்டி, நான் வந்து பாபா கும்பிடுறேன், எனக்கு எல்லாமே பாபா இதுதான் நான் வந்து டிஸ்கஸ் பண்ணும்போது, அவங்களுடைய அம்மாக்கு நடந்த விஷயத்த வந்து அவங்க சொன்னாங்க.
ஓ! அவங்க அம்மாவுக்கு வந்து நடந்து இவங்க வந்து டிவோட்டி, மதர் வந்து ஓகே.
க்கு ம். இவங்க டிவோட்டின்னு கூட சொல்ல முடியாது. அவங்களுக்கு எதேச்சமா ஒரு பாபாவுடைய இன்ட்ரோடக்ஷன் இது தெரிய வந்து, அது மூலியமா அவங்களுக்கு வந்து சரியானதே வந்து எனக்கு சொன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு.
ம்.
அ எனக்கு வந்து முதல்ல அந்த அளவுக்கு வந்து ரீச்சபிள் இருக்கு இருக்குன்றது எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
ஓகே.
பரவால்ல பாருங்க பாபா. அதுக்கப்புறம் ஒரு பெரிய மிராக்கிள் சொல்றேன் பாருங்க. அது இன்னும் கேட்கவே சந்தோஷமா இருக்கும்.
ஓகே. கண்டிப்பா சொல்லுங்க மேம், தெரிஞ்சுக்கிறேன்.
அவங்க வந்து ஃப்ரெண்டு பார்த்தீங்கன்னா, ஜெர்மனில இருக்காங்க. இது வந்து இன்னொன்னு ஒரு கம்யூனிட்டி மூலியமா கொஞ்சம் ஃபாரின் சிஸ்டர்ஸ் வந்து எனக்கு கனெக்ட் ஆனாங்க.
ஓகே.
ஸோ அதில எல்லாமே லேடீஸ் தான் நம்ம இருக்கிறோம்.
கண்டிப்பா.
ஸோ அதில அவங்க பார்த்தீங்கன்னா, ஜெர்மனில இருக்கிறாங்க.
ம். ம்.
அப்போ வந்து என்னகிட்ட கேப் நான் வந்து எது நடந்தாலும் வந்து கிராட்டிட்யூட் டூ பாபா அப்படிதான் சாய்பாபாவோட வித் சாய்பாபாஸ் பிளெஸிங் என்னோட ஸ்டேட்டஸ்ல போடுவேன். எனக்கு எது ஒரு வ- விஷயம் புதுசாக அது வந்து நடத்தி கொடுத்துறாரோ, சாய்பாபாஸ் கிரேஸ் அண்ட் பிளெஸிங்ஸ் எனக்கு இது நடந்து கொடுத்தது, கிராட்டிட்யூட் யூனிவர்ஸ்ன்னு நம்ம போட்டு விட்ருவோம்.
ஆ.
அப்போ அவங்க அதை படிச்சுட்டு அந்த ஸ்டேட்டஸ் படித்து என்ன கேட்டாங்கன்னா, இது வந்து சாய்பாபா சொல்கிறீங்களே, சாய்பாபாவால் தான் நடந்ததுன்னு நீங்கள் எப்படி சொல்ல முடியும்? அவர் வந்து இதுவாக தானே இருந்தார், செயின்ட்டாக தானே வந்து இருந்தார், அவர் எந்த இதில் வந்து நீங்கள் இது பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டப்ப, இல்லை என்னை என்னை முழுமையாக என்னை வழி நடத்துகிறதே அவர் மட்டும்தான் அப்படின்றத வந்து நான் வந்து எக்ஸ் சொல்லிட்டு இருந்தேன்.
ம். இருந்தாரு. ம். ம். கண்டிப்பா, கண்டிப்பா.
அப்போ வந்து சே நான் எனக்கும் வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, அப்போ எனக்கு சொல்லுங்கள், ரொம்ப ஆச்சரியமான விஷயமா இருக்குது நீங்கள் சொன்னாவே.
ம்.
ஏன்னா அவங்க ஜெர்மனியில் இருக்காங்க.
நிச்சயமா.
அப்போ சொல்லும்போது அவங்க என்ன சொன்னாங்கன்னா, அவங்க மதருக்கு வந்து உடம்பு சரியில்லாத இருந்தாங்களாம்.
ம்.
அவங்களுக்கு வந்து தூக்கம் ப்ராப்ளமோ இல்லை வேற ஏதோ ஒரு கிரிட்டிக்கல் கண்டிஷன் அவங்களுக்கு இருந்திருக்கு போல இருக்கு.
ம்.
அப்போ வந்து யாரோ ஒருத்தவங்க வந்து சாய்பாபாவுடைய உதியை வந்து கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
ஓ! ஓ!
அப்போ அவங்க வந்து அதை அதை பற்றி அவங்க பெரிய இதெல்லாம் அவேர்னஸ் இல்லாததால் பெருசாக ஃபாலோ பண்ணிக்காத இருந்திருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து அதை பெரிய இதுவாக எடுத்துக்கல.
ம்.
அதுக்கப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கே வந்து அதான் நம்ம சொல்லுவோம்ல, என்னதான் நம்ம போய் கொடுத்தாலும் அவங்களுக்கு நேரம் வரும்போது தான் அதை உபயோகப்படுத்த முடியும்.
கண்டிப்பா. அது அது முற்றிலும் உண்மை அது.
ஆமா. ஸோ அது வந்து பாபா எப்பவுமே சொல்லுவார், என்னதான் நீங்க வாரி வாரி நம்ம எதுனாலும் கொடுத்துட்டே இருந்தாலும் அவங்களுக்கு அந்த நேரம் வரும்போது தான் அது வந்து அவங்களுக்கு உபயோகமானதா மாறவே ஆரம்பிக்கும்.
கரெக்ட்டான கையில வந்து சேர்ந்து அது உபயோகப்படும்.
சேர்ந்தது. ஸோ அது மாதிரி பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு இருந்திருக்கு, ஆனால் அவங்க வந்து யூஸ் பண்ணவே இல்லை.
ம்.
அதுக்கப்புறமேட்டு ஏதோ ஒரு தருணத்தில் திடீர்னு வந்து பாபாவுடைய உதியை வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க போல இருக்கு.
ம்.
அவங்க யூஸ் பண்ண ஆரம்பிச்சதுலேருந்து நல்ல சேஞ்சஸ் வந்து பார்த்துருக்காங்க. ஸோ அவங்க உடல்நிலையில் ஒரு நல்ல மாற்றங்களோ, அவங்களுக்கு வந்து நல்ல தூக்கம் கிடைக்கிறதுலையும் அது வந்து நல்ல ஒரு சேஞ்சஸ் வந்து அவங்க பார்த்துருக்காங்க.
Very good. Very good. Very good.
அது அது வந்து என்னோடய ஃப்ரெண்டு வந்து அது கேள்விப்பட்டோடனே அவங்களுக்கு ஒரு ஆச்சரியமாக, இது எங்கள் அம்மா ஆக்சுவலாக நம்பவே மாட்டாங்க, இந்த மாதிரியான ப பர்சன் கிடையாது, பட் இது மாதிரி நடந்தது வந்து அவங்க சொன்னது எனக்கு ஒரு வித்தியாசமாக இருந்தது அப்படின்னு சொல்லி அவங்க ஷேர் பண்ணிட்டாங்க.
Very nice.
சரி இது இருக்கட்டும்னு சொல்லிட்டு இது கேட்டோன்னே எனக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சா. அப்போ நான் வந்து ஹீலிங் வந்து நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம் இல்லையா. அப்போ நான் சொன்னேன், சரி நீங்கள் வந்து ஹீலிங் வேணால், அவங்களுக்கு ஏதோ ஒரு ப்ராப்ளம் என்கிட்ட சொன்னாங்க. அப்போ நான் சொன்னேன், நான் ஹீலிங் கொடுக்குறேன், நீங்கள் எடுத்து பாருங்கள், உங்களுக்கு அதில் ஏதாவது ஒரு சொல்யூஷன் வந்து கிடைக்கலாம் அப்படின்றது நான் சொன்னேன்.
Very good.
ஸோ ஹீலிங் வந்து எங்கே அவங்க ஜெர்மனியில் இருக்காங்க, நம்ம இங்கேருந்து பண்ணுறோம், ஹீலிங் பண்ணுறோம் ஆன்லைனில்.
Okay. இங்க த்ரூ ஆன்லைன்ல, த்ரூ ஜோ இதுல ஆப்ல வந்து நம்ம பண்றோம்.
ஆமாம், வீடியோ கால். ஆமாம், வீடியோ காலில் நம்ம வந்து பண்ணுவோம். அப்போ அவங்கள வந்து அங்கே படுக்க சொல்லிவிட்டு நான் சில இப்போ இங்கே இருக்கிற டெக்னிக்ஸ்லாம் நம்ம யூஸ் பண்ணி அந்த ஹீலிங் எப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ப பண்ண ஆரம்பித்தேன். அப்போ அவங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து சரியான ஒரு கன சில நேரத்தில் வந்து கொஞ்சம் மைண்ட் ரிலாக்ஸ் ஆகட்டும்னு சொல்லிட்டு நம்ம மியூசிக்லாம் ப்ளே பண்ணோம்.
ம்.
அவங்களுக்கு என்ன ஆயிடுச்சுன்னா அங்கே நெட்வொர்க்கு சரியாக வரல போல இருக்குது. அப்போ அவங்களுக்கு வந்து என்ன சொன்னாங்கன்னா, எனக்கு அந்த மியூசிக் வந்து விட்டு விட்டு கேட்குது, அது எனக்கு டிஸ்டர்ப் ஆகுது அப்படின்னு சொன்னாங்க.
ம்.
சரி ஒன்றும் பிரச்சனை இல்லை, மியூசிக் போடணும்னு அவசியம் இல்லை.
ம்.
ஏன்னா மியூசிக்குன்றது வந்து மந்திரம் தான்.
ம்.
அந்த மந்திரத்தோடைய சக்தியும் வந்து அவங்களுக்கு கிடைக்கட்டுன்றதை நம்ம எல்லாருக்குமே செய்வோம்.
கண்டிப்பா. ம். ம்.
அப்போ அவங்களுக்கு அது டிஸ்டர்ப் ஆகுதுன்னா அப்போ ஒன்றும் ப்ராப்ளம் இல்லைம்மா, நான் வந்து மியூசிக்கை ஸ்டாப் பண்ணிடுறேன், நான் ஹீலிங் மட்டும் பண்ணுறேன், நீங்கள் பண்ண பிறகு எப்படி இருக்குன்றது சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி நம்ம செய்கிறோம்.
ம்.
அப்போ வந்து என்ன ஆச்சுன்னா, நான் எல்லாம் இது ஒரு தேர்ட்டி டு ஃபார்ட்டி மினிட்ஸ் ஆகிடுச்சு.
ம்.
பண்ணி முடித்த பிறகு அதுக்கப்புறமேட்டு நான் வந்து கால் கட் பண்ணிட்டேன். யூஸ்வலாக நாங்கள் வந்து உடனே வந்து பேச சொல்ல மாட்டோம்.
ம்.
நான் வந்து காலை கட் பண்ணிவிடுவேன், கொஞ்சம் நீங்கள் அந்த இதுல ஏன்னா எனர்ஜி பேலன்ஸ் ஆகணும் அப்படின்றதுக்காக இருக்கணும் அப்படின்றதுக்காக இவ்வளோ நடக்கும்.
ம். ஆ. அந்த ஒரு ஃப்ரீக்வன்சிலேயே இருங்க. டிஸ்டன்ஸ் ஹீலிங்ல இவ்ளோ வந்து நீங்க பண்றீங்க.
ஆமாம். ஸோ அதில் வந்து எல்லாருக்குமே ரொம்ப அற்புதமாக உணருவாங்களா. அவங்க வந்து சரி நான் கால் கட் பண்ணிட்டேன். எனக்கு ஒரு இது இருந்தது, பாபா எந்த அளவில் அவங்க உணர்ந்துருப்பாங்கன்னு தெரியல, ஏன்னா ஃபஸ்ட்டே வேறு அவங்க வந்து மைண்டில் கொஞ்சம் எனக்கு டிஸ்டர்பன்ஸ் ஆகிடுச்சுன்ட்டாங்க.
ஆ. ஆமா. டிஸ்டர்பன்ஸா இருந்து.
நம்ம அதுக்கப்புறமே வேறு செஞ்சுருக்கோம், நீங்கள் என்ன பண்ணியிருப்பீங்களோ எனக்கு. ஏன்னா நான் எப்பவுமே ஆரம்பிக்கும் போது நான் ஒரு கருவி தான் பாபா, நீங்கள் தான் செய்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் முதல்ல அவர்கிட்ட சொல்லிட்டு தான் நம்ம ஆரம்பிக்கிறது.
ம்.
ஏன்னா எல்லா குருமார்களையும் நம்ம கூ அழைச்சி தான் நம்ம செய்வோம்.
நிச்சயமா.
என்னுடைய இப்போ இது வந்து பாபான்றது நான் ஃபஸ்ட்டு அவர்கிட்ட சொல்லிடுவேன். சொல்லிட்டு செய்யும்போது என்ன ஒரு மிராக்கிள் அவங்க சொன்னாங்கன்னா, அப்புறம் உடனே அவங்க ஃபோன் பண்ணி சொன்னாங்க, நீ நம்ப மாட்டீங்க ஸ்ரீ, என்னை வந்து அப்படி கூப்பிடுவாங்களா, எனக்கு பாபா வந்து பக்கத்தில் நின்றுட்டு இருந்தார்.
ஓ my God! Baba தான் அப்போ.
அவ பாருங்க, எனக்கு அதை கேட்டுட்டே நான் சொல்லும் போதே எனக்கு உள்ள இருக்குது.
எனக்கு இப்பவே நிஜமாவே எனக்கு கூஸ்பம்ப்ஸ் தான் ஆகுது.
அதை வந்து அவங்க அப்படியே வந்து எனக்கு ரிவ்யூலேயும் வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ என்னால் எனக்கு அப்படியே நானே ஸ்டன் ஆகிட்டேன்.
Very nice.
நான் எதிர்பார்க்கவே இல்லை பாபா இப்படி வந்து.
உங்களோட கண்களே கலங்குதுன்னா, அப்ப நீங்க எந்த அளவுக்கு அத நீங்க ஃபீல் பண்ணியிருப்பீங்க.
அதான் அவர் வந்து அவங்க சொன்னது இத்தனைக்கும் அவங்க மியூசிக் இல்லை, எதுவுமே இல்லை, அவங்க பாட்டு பிளாங்காக தான். எனக்கு மைண்ட் ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருந்தது, ரொம்ப காமாக இருந்தது, எந்த இதுவும் இல்லை. அவருடைய ப்ரெசன்ஸ் வந்து எனக்கு பக்கத்தில் வந்து அவர் நிற்கிறத வந்து என்னால் ஃபீல் பண்ண, இத்தனைக்கும் அவங்க பார்த்துருக்காங்களான்னு கூட எனக்கு தெரியாது.
ம். ம்.
பாபாவை அவங்க பார்த்துருக்காங்களா, அவர் பற்றின விஷயங்கள் தெரியுமான்றது எதுவுமே தெரியாது.
ம். ம்.
அவங்களுக்கு அந்த இடத்துல வந்து ரூப தரிசனமா அவர் வந்து குடுத்துருக்காருன்றப்ப
பெரிய விஷயம் தான் மேம். ஆமா மேம். இப்போ நெறைய பேருக்கு இப்போ நம்மலாம் ஜென்ரலா அ நானே கூட எடுத்துக்கோங்களேன். இப்போ நீங்க சொல்லுவீங்கல்ல, நெறைய விஷயங்கள் வந்து நம்ம யோசிச்சுக்கிட்டு இருப்போம். இது ஏன் இப்படி இருக்கு அப்படின்னு நம்ம யோசிக்கும்போது, நம்ம சோசியல் மீடியா தானே நம்ம ஜென்ரலா ஃபோன்ல தானே மேம் கையில வச்சுக்கிட்டு இருக்கோம்.
பார்த்துட்டு இருப்பேன். கையில தான்.
அப்படி நம்ம சோசியல் மீடியால நம்ம ஏதாவது ஒரு இன்ஸ்டா பேஜ்லயோ, Facebookலயோ நம்ம ஷ பார்த்துட்டு இருக்கும்போது, ஸ்க்ரால் பண்ணும்போது, நமக்கு ஏத்த மாதிரியே சாய்பாபாவோட மெசேஜ் இருக்கும்.
வந்துரும்.
உங்களுக்கு அந்த மாதிரி ஏதாவது அனுபவங்கள் இருக்கா?
தெனமுமே எனக்கு அனுபவம் தான். அதான் சொல்றேனே, ஒரு நிமிஷம் கூட அவருடைய அனுபவம்ன்றது இல்லாத இருக்கு.
<laughs>
ஒரு ஒரு செயல்லயும், ஒரு ஒரு இதுலயும் நம்ம இன்வால்வ் ஆகும்போதும், எல்லாத்துலயுமே எனக்கு அவருடைய இது வந்து அடுத்தடுத்த மொமெண்ட்டே வந்து எனக்கு அவர் தான் செஞ்சு தராருன்ற அளவுக்கு எனக்கு வந்து நடத்தி குடுப்பாரு அவரு தெரியும்.
Very nice, very nice.
so காலையிலேருந்து சரி நான் ஏந்திரிச்ச உடனே பாபா இதில வந்து மெசேஜ் வரும். அப்படியே ஆப்ட்டா இருக்கும். எனக்கு சொல்ற மாரியே இருக்கும். இல்ல அந்த நேரத்தில வேற யாராவது ஃபோன் பண்ணியிருப்பாங்க. அவங்க வந்து ஏதாவது ச சொல்யூஷன் குடுங்கன்னு கேட்டிருப்பாங்க. இந்த சொல்யூஷன் அவங்களுக்கு குடுக்கறதுக்கு கூட எனக்கு அவர் சொல்லியிருப்பாரு. ஸோ ஆமா.
அதுக்காக தான் அது வந்திருக்கு உங்களுக்கு அப்படின்னு.
அந்த அ உடனே நான் அவங்களுக்கு மெசேஜ் அந்த அந்த இத அப்படியே அவங்களுக்கு அனுப்பி வைப்பேன். பாருங்க உங்களுக்கு இந்த சொல்யூஷனுக்காகவே அவர் எனக்கு வந்து எனக்கிட்ட வந்து அவர் ஷேர் பண்ணியிருக்காரு அப்படின்ற மாரி நான் வந்து சொல்லுவேன்.
இது குடுத்திருக்காரு.
ஸோ இந்த மாரி அவரு வந்து ஒரு ஒரு நிமிஷம் கூட என்ன விட்டு இல்லாத இருந்ததே கிடையாது.
நம்ம கூடவே இருக்காரு. எப்பயும் இனிமேவும் இருப்பாரு.
ஆமா.
அது மாரி தான் நம்ம நெனைக்கிறோம்.
இருந்துட்டே தான் அவர் தான் வந்து வழி நடத்துறதுலேருந்து, என்ன செய்யணும்? அடுத்த இதுக்கு ஈவன் சின்ன சின்ன விஷயம் சாப்பிடுறதாகட்டுமே வந்து, அ இப்ப நான் வந்து என்ன சாப்பிடுறது? என்ன சாப்பிடணுன்றது கூட அவர் எனக்கு டிசைட் பண்ணி சொல்லிடுவாரு.
நிச்சயமா. அன்னைக்கு நம்ம சாப்பிடணுமா வேணாமான்றது கூட அவரு தான் டிசைட் பண்ணி செய்றாரு.
கூட அவர் தான் டிசைட். ஆமா, ஆமா. எனக்கு ரொம்ப சிம்பிளா தான் இருக்கும். சொன்னா வந்து இதுக்கெல்லாம் கூட நீங்க கூப்பிடுவீங்களா? அப்படிலாம் இல்ல. அவர நீங்க வந்து தள்ளி வைக்கவே கூடாது. அவர வந்து நீங்க அப்படியே ஆமா.
நம்மளோட மூச்சோட மூச்சா கலந்துரணும்.
அவரு அதுதான் எதிர்பார்க்கிறாரு. நீங்க வந்து எந்த ஒரு நிமிஷத்துக்கும் எல்லாத்துக்குமே என்ன வந்து என்கிட்ட அர்ப்பணிச்சுட்டீங்கன்னா, நான் உங்கள அவ்ளோதான். எனக்கு இப்ப பாருங்க அப்படியே இடது கண்ணுல துடிச்சு வந்துட்டே இருக்கு.
ஆமா, ஆமா.
எனக்கு அவர பத்தி நான் நெனச்சாலோ, பேசினாலோ அவர் நான் இருக்கிறேன், இருக்கிறேன்றது வந்து
அதாவது சரணாகதியா மொத்தமா அவர்தான் அப்படின்ட்டு நம்ம சரணாகதிய தான் நீங்க அப்படி சொல்றீங்க.
அதான் அதுதான் சொல்றதே. ஈவன் நான் இப்ப வந்து ஒரு நெறைய காலையிலேருந்து ஷெட்யூல்ஸ் இருக்குன்னா, நான் மத்தியானம் ஒரு ஒன் ஹவர் ஒரு மூணு மணி நாலு மணிக்கு எனக்கு ஒரு பிரேக் வேணும். அடுத்து திரும்ப கன்டினியூஸா இருக்குன்னா, நம்ம அலாரம் போடுவோம்னு வச்சுக்கோங்களேன்.
ம், ம். ம்.
இதுலலாம் ரொம்ப அவர் வந்து என்ன அப்படியே இது பண்ணுவாரு.
அலர்ட் பண்ணிடுவாரா?
எப்படி பண்ணுவாருன்னா, அவரே அப்படியே இருக்கும்.
<laughs>
நான் பேசிட்டே பேசுற மாதிரியே இருக்கும் எனக்கு. நான் அவர்கிட்ட சொல்லிடுவேன், அலாரம் போட்டிருக்கேன் பாபா. ஆனா எனக்கு கொஞ்சம் ரெஸ்ட் வேணும். நான் படுத்துக்கிறேன். நான் தூங்கிட்டேன்னா தூங்கிடாத எழுப்பி விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் படுப்பேன்.
நீயே எழு எழுப்பி விட்டுரு.
அலாரம் அடிக்கிறதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு ஃபோன் கால் வந்துரும்.
<laughs>
அப்படியே வந்து கரெக்ட்டா நான் அப்பதான் கரெக்ட்டா டீப்பா போயிருப்பேன். தூங்கிட்டு இருப்போம். நல்ல வேள பாபா எனக்கு எழுப்பி விட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு அட்டெண்ட் பண்ணோனே நம்ம முழிச்சிடுவோம் இல்லையா? அப்ப அடுத்த வேலைக்கு நம்ம ரெடி ஆயிடுவோம். இது மாரியும் பண்ணுவாரு.
கண்டிப்பா.
சில நேரத்தில தூங்கவும் விட மாட்டார். நான் திட்டவும் ஆமா.
தூங்கக்கூடாது.
ஏன்னா சில நேரத்தில அ ஆ இந்த மாதிரி கண்டினியூ ஃபோன் வரும்.
இப்ப சொன்ன மாதிரி சாப்பிடவே அவர் தான் டிசைட் பண்றாரு.
நான் அவர்கிட்ட சொ- எனக்கு ரெஸ்ட் வேணும்னு கொஞ்ச நேரம் படுக்கிறேன், நீங்கள் ஏன் இப்படி கால், அதுவும் பார்த்தீங்கன்னா ஸ்பேம் கால்ஸாக இருக்கும், அட்டன் பண்ணால் தேவையே இல்லாத காலாக இருக்கும். அவர் காலை போட்டு போட்டுக்கிட்டே இருப்பார். நான் தூங்கக்கூடாதுன்றது. அப்போ தூங்கி அந்த ஒரு டயர்டில் போயிடக்கூடாது.
அப்ப ஏதோ ஒரு இன்ஃபர்மேஷன் வந்து நம்ம வந்து அன்னைக்கு தூங்கக்கூடாதுன்னு ஏதோ ஒரு இன்சிடென்ட்டுக்காக நம்மள வந்து விழிப்புணர்வோட வச்சிருக்காரு.
ஆமா, தூங்கக்கூடாதுன்றதுக்காக விழிப்புணர்வோட இருக்கிறதுக்காக தூங்கவும் விட மாட்டார். அதுக்கப்புறம் தூங்க விட அதுக்கப்புறமேட்டு எனக்கு அடுத்த டியூட்டிக்கு என்ன இது பண்ணி விட்டுருவாரு.
ரெடி ஆயிடுவீங்க.
ஆமா. ஆனா ஏன்னா நான் வந்து அடுத்தடுத்த விஷயம் பண்றதே நான் எனக்காக பண்றேன்றதே நான் பண்ணவே இல்லை. எல்லாமே எனக்கு அவர் வந்து செய்ய சொல்றாரு, நான் ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்டாக செஞ்சிட்டு இருக்கேன். ஸோ அப்போ வந்து எப்படி அவருடைய ஆளா நம்ம மாறிட்ட பிறகு அவர் தான் நம்மளை செயல்படுத்துறாருன்றதுலேயே வந்து முழுமையாக நம்ம இறங்கிட்டதால எனக்கு தூக்கமாகட்டும் சாப்பாடாகட்டும், எனக்கு சொல்லுவாங்க நிறைய நேரத்தில் லேட்டாக வந்து கண்ணை முழிச்சிட்டு இருக்காதே, நான் முழிச்சு இருக்கணும், நான் தூங்கணுன்றதை டிசைட் பண்ணுறதே அவர் தானே தவிர, அந்த டைமில் ஒரு பதினோரு மணிக்கெலாம் ஆட ஆரம்பிக்கிற மாதிரி இருக்கும்.
ரொம்பவே ஹாப்பி. கண்டிப்பா. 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 ம்.
ஆனால் அடுத்த வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஷெட்யூல் இருந்திருக்கும். அப்போ அதுவும் வந்து தூக்கத்தை கலக்கி அதான் அது தூக்கத்தையும் கிளியர் பண்ணிடுவார், ஃப்ரெஷ் ஆக்கிடுவார்.
கனெக்டிவிட்டி ஆயிடுது.
ஃப்ரெஷ்ஷாக வந்து நம்ம செய்கிறதுக்கும் வந்து வழி பண்ணுவார்.
நிச்சயமா.
ஸோ சாப்பிடவே இல்லைனாலும் அன்னைக்கு ஃபுல்லாக தெம்பாக வந்து நம்ம செய்யறதுக்கும் வந்து எனர்ஜியை வந்து சாதாரண நேரத்தில் இருந்தோம்னா நம்மளால் அந்த இது ஃப- செஞ்சிருக்கவே முடியாது.
எனர்ஜெட்டிக்கா.
அப்படியே டயர்டாயிடும், அப்படியே விழுந்துருவோம்.
ஆமா.
ஆனால் அவருடைய செயலில் நம்ம வந்து செய்கிறோம் அப்படின்னா அந்த ஆன்ம சக்தி எங்கேருந்து தான் வரும்னே தெரியாது. சாப்பிடவே இல்லைனாலும் அவ்வளோ வேலைகளை வந்து நம்மளை செய்ய வைக்கிறதுக்கு அவர் வந்து பணிச்சிடுவார்.
Very good. நேயர்கள் வந்து எல்லாருமே நீங்க சொன்ன இந்த அற்புதங்களை, உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாமே வந்து ஷேர் பண்ணியிருப்பீங்க. ஸோ நம்மளோட நேயர்கள் எல்லாருக்குமே வந்து அவங்களோட தெய்வீக சங்கல்பத்தை மனசார வச்சு சாய்ராம் சொல்லி இந்த கமெண்ட் பாக்ஸில் வந்து நீங்கள் வந்து சாய்ராம் சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. நிச்சயமா அது நம்மளோட சாய்பாபா, ஷிரடி சாய்பாபா அந்த மகாராஜோட தயவால வந்து எல்லாரோட பிரார்த்தனைகளும் ஈஸியாக இம்மீடியட்டாக நிறைவேறும்.
அற்புதம்.
அதுக்கு மேடமோட பிரார்த்தனைகளும் வந்து இருக்கும் உங்களோட, என்னோட பிரார்த்தனைகளும் இருக்கும் உங்களோட. ஸோ அதுக்கு வந்து மேடம் வந்து இப்போ நம்ம வந்து ஒன்றாம் தேதியில பிறந்தவங்க, பத்தாம் தேதியில பிறந்தவங்க, பத்தொம்போதாம் தேதியில பிறந்தவங்க, இருபத்தி எட்டாம் தேதியில பிறந்தவங்களோட கார்ட்ஸ், சாய்பாபாவோட கார்ட்ஸும் ஏஞ்சல் கார்ட்ஸையும் நம்ம பார்க்கலாம்.
வந்து பார்ப்போம். ம்.